ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, சரியாக இந்த ஆண்டு முடிவதற்குள் உனக்கு ஒரு சுப காரியம் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய கடனானது இந்த ஆண்டுடன் முடிந்துவிட அதற்கான ஏற்பாடுகளும் இன்னும் 2 நாட்களுக்குள் ஆரம்பித்து இந்த ஆண்டு முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கடனையும் நீக்கி அடுத்த ஆண்டு ஒரு புது ஆண்டாக நான் உனக்கு தொடங்க வைப்பேன். தங்கமே, கடன் இருந்தால் எந்த நிம்மதியும் இருக்காது என்பது எனக்கும் தெரியும். உன்னுடைய கடனை அடியோடு எடுத்து உன் வாழ்க்கையில் நீண்ட சந்தோஷமும் வறுமை இல்லாத வாழ்க்கையும் தேவைக்கு எல்லாமே கிடைக்கும்படி உன் வாழ்க்கையில் நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறேன். ஆனால் யாரிடமும் சொல்லாதே. நான் தான் செய்கிறேன், நான் தான் உனக்கு எல்லாம் தருகிறேன் என்று சொல்ல வேண்டாம். சிலரோ இதன் மூலமாக கூட சிலர் உன்னை குறை பேசுவார்கள். எந்த ஒரு பேச்சுக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். நீ சொன்னால்தானே உன் குடும்பத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளும் சந்தோஷங்களும் வெளியே தெரிய போகிறது. எதையுமே வெளியில் காட்டிக்கொள்ளாதே. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் மனதுக்குள் வைத்துக்கொள், வீட்டிற்குள் சொல்லி அதை சந்தோஷப்படுங்கள். ஆனால் எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. நல்லது நடந்தாலும் காட்டிக்கொள்ள வேண்டாம், கெட்டது நடந்தாலும் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்தால் தேவையில்லாத கண் திருஷ்டிகள், தேவையில்லாத வார்த்தைகளால் மனதை காயப்படுத்துவது இப்படி போன்ற எதுவுமே நடக்கவே நடக்காது. உன்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் பாரங்களை இந்த வாராகி ஆகிய நான் குறைத்து தருவேன். நீ எதையும் நினைத்து கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. இந்த வாராகி ஆகிய நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். எப்பொழுதுமே நான் உனக்கு துணையாக மட்டுமே இருப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.